வணக்கம் நண்பர்களே, நம்ம டென்த்து இயற்பியல் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இயற்பியலில் வந்து இயக்கம் மற்றும் நிலைமம், அதில் அதில் வந்து நிலைமம் அப்படின்ற சப்டாபிக் பார்க்குறோம் ஒன்று புள்ளி ரெண்டு ரெண்டு. அதில் வந்து ஏற்கனவே வந்து நிறையா டாபிக்ஸ் பார்த்துட்டோம். அதெல்லாம் வந்து பழைய வீடியோஸில் இருக்குது, வேணும்னா போய் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது நிலைமத்திற்கு எடுத்துக்காட்டு. நிலைமம் நிலைமம் அப்படின்றது என்னன்னு நம்ம பார்த்தோம். ஃபஸ்ட்டு வந்து நிலைமம், நிலைமத்துக்கு முன்னாடி ஒரு பொருள் வந்து இயங்கி கொண்டு இருக்கு அப்படின்னா அந்த பொருள் இயங்கிக்கிட்டே இருக்கும். அதே வந்து ஓய்வு நிலையில் இருக்குன்னா ஓய்வு நிலையிலே இருக்கும். இது புற விசை செயல்படாத வரை அதை மாற்றம் கொள்ளாது அப்படின்னு பார்த்தோம். இதை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம பார்வையின் அடிப்படையில் புவியீர்ப்பு விசை கண்டுபிடிக்காததுக்கு முன்னாடி அரிஸ்டாட்டில் அப்படின்ற அறிவியல் அறிஞர் என்ன நினச்சாருன்னா, ஒரு பொருள் வந்து நம்ம இயக்க நிலைக்கு உந்தி தள்ளுறோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக ஓய்வு நிலைக்கு போயிடும், இதுதான் இயற்கை அப்படின்னு நினச்சாரு. ஆனால் அது தப்பு. ஒரு பொருள் இயக்க நிலையில் இருந்துச்சுன்னா புறவிசை செயல்பட்டால் தான் அது வந்து ஓய்வு நிலை அடையும் அப்படின்றத பார்த்தோம். இப்போ வந்து அதுக்கான சிறந்த எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு பார்ப்போம். எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ரெண்டு ரெண்டு நிலைமத்திற்கான எடுத்துக்காட்டு. நீளம் தாண்டும் போட்டியில் உள்ள போட்டியாளர்கள் நீண்ட தூரத்தை தாண்டுவதற்கு தாம் தாண்டும் முன் சிறிது தூரம் ஓடுவதற்கு காரணம் நிலைமம் ஆகும், இயக்கத்திற்கான நிலைமம் ஆகும். அப்போது இயங்கிக் கொண்டிருக்கும் பொருள் இயங்கிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கும். அதனால தான் நீளம் தாண்டும் போட்டியில் வேகமாக ஓடி வந்து நம்ம தாண்டுற பட்சத்தில் என்ன ஆகும்னா அது இயக்க நிலையிலே இருக்கணும்னு நினைக்கும், அப்படியே தாண்டி போயிடலாம். ஓகேங்களா? அது இயக்கத்திற்கான நிலைமம். அடுத்து ஓடும் மகிழுந்தியின் வலைப்பாதையில் செல்லும் போது பயணிகள் ஒரு பக்கம் சாய காரணம் நம்ம வந்து திசைக்கான நிலைமமாகும். நம்ம வந்து ஒரு பஸ்ஸில் போயிட்டுருக்கோம்னா அப்போ என்ன பண்ணுவோம்னா வளைவில் திரும்புகிறப்ப அதுக்கு ஆப்போசிட் சைடு சாய்வோம். இது வந்து திசைக்கான நிலைமம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கிளைகளை உழுக்கும்போது மரத்து ம மரத்திலிருந்து கீழே விழும் இலைகள், பழுத்த பழுத்து விழும் பழங்கள் இவையாவும் ஓய்வுக்கான நிலமும் ஆகும். இலைகளையோ பழுத்த பின் விழும் பழங்களையோ இவை வந்து அது ஓய்வு நிலையிலே இருக்கணும்னு நினைக்கும். நம்ம ஆட்டி விடுறப்ப அது வந்து இயக்க நிலைக்கு மாற ட்ரை பண்ணும். அப்போ அது ஓய்வு நிலைக்கே இருக்க ட்ரை பண்ணும். அதனால் அந்த கீழே விழுது. இது ஓய்வு நிலைக்கான நிலைமம் எனப்படும். ஓகே நண்பர்களே, அடுத்த டாபிக் அப்புறம் பார்ப்போம். நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள்.